என் அன்புக்குரிய மகனே, மகளே, நீ பணமின்றி தவித்த நாட்களை நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அந்த மாத இறுதியில் எப்படி செலவுகளை சமாளிக்கலாம் என நீ கணக்கிட்டு வேதனையான கணங்கள், all of them are before me. அந்த சில ரூபாய்க்காக நீ அசந்துவிட்ட தருணங்களையும் நான் பார்த்தேன். நீ வருமானம் எதிர்பார்த்த இடங்களில் மௌனமாய்ப் போன வாய்ப்புகளையும், நீ நடந்த செருப்பு கிழிந்து போன அவமானமான நிமிடங்களையும், நீ கடன் வாங்கும் போது முகம் திருப்பிய நண்பர்களையும், all of it I saw. நீ ஒரு நல்ல மனம் கொண்டவன். அவர்களை விட்டுவிட்டு நீ என்னை நோக்கி வந்தாய். தேவனே, ஏன் பணம் வராமல் இருக்கிறது என்று உன் நிமிர்ந்து மேல் நோக்கியும், அதிசயம் செய்யும் நாள் எப்போது வரும் என்று உன் நெஞ்சின் அலறலையும் நான் கேள்விப்பட்டேன். இன்று நான் உன்னிடம் பேசுகிறேன். பணத்தட்டுப்பாடு முடிவடைகிறது. இது என் கிருபையின் வார்த்தை. இது உன் வாழ்க்கையை மாற்றும் நியாயச்சபையிலிருந்து வரும் தீர்ப்பு. நீ இனி பணக்கஷ்டத்திற்கு அடிமையாக இருக்க வேண்டியதில்லை. உன் பணநிலையை மாற்றும் நேரம் இது. நீ பணம் தேடாமல் பணமே உன்னை தேடி வரும் காலகட்டம் இது. நீ எங்கே தேடி ஓடினாயோ அந்த இடங்கள் தானாகவே உனக்கென்று திறக்கப்படப் போகின்றன. நீ இப்போது விரக்தியாக இருக்கலாம். எனக்கு ஏன் எதுவுமே சரியாக நடக்கவில்லை என ஏங்கியிருக்கலாம். ஆனால் மகனே, மகளே, நான் உனக்காக பணத்தின் வாயில்களை திறக்கப் போகிறேன். பணம் உனக்காக தங்கிக் கொள்கிறது, பறந்து போய்விடுவதில்லை. உனக்கான நிலையான வருமானம் உருவாகப் போகிறது. நீ பணம் சம்பாதிக்க வேண்டிய கட்டாயத்தால் அல்ல, ஆனந்தத்தால் வேலை செய்யப் போகிறாய். நீ வாடிக்கையாளர்களை தேடி அல்ல, வாடிக்கையாளர்களே உன்னை தேடி வரப்போகிறார்கள். உன் பிசினஸ், உன் தொழில், உன் வேலை, all of them are about to overflow with favor. நான் உன்னிடம் ஒரு புதிய ஐடியாவை தரப்போகிறேன். அந்த ஐடியா உனக்கு வசதி மட்டும் அல்ல, பலருக்கும் வேலை தரும் வாயிலாக மாறப்போகிறது. நீ பணம் தரும் கையாய் மாறுவாய். நீ கட்டணம் இன்று உன் கண்களில் கண்ணீர் இருக்கலாம். ஆனால் நாளை உன் கண்களில் சந்தோஷ கண்ணீர் வரும். அது என்னுடைய கிருபை. நீ பணம் இல்லாததால்தான் பல விஷயங்களில் பின்னடைவு அடைந்தாய். ஆனால் இனி அவ்வாறு இல்லை. நீ 4ஆம் வாரம் வரை பணத்தை எப்படி செலவழிப்பது என யோசிக்கிறாய். ஆனால் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு தேவையை விட அதிகமான வசதி ஏற்படும்.
நீ உன் குடும்பத்தின் தேவைகள் மட்டுமல்ல, பிறருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யப் போகிறாய். இது வெறும் வசனம் அல்ல. இது வாக்குத்தத்தம். நான் கூறும் வார்த்தை வீணாகப் போகாது. நான் யாரை ஆசீர்வதிக்கிறேனோ அவர்களை உலகம் தடுக்க முடியாது. நீ மானிட்டரில் காணும் இலக்கங்கள், வங்கிக் கணக்கில் காணும் பணவிளக்கம், all that is going to change now. பண தட்டுப்பாடு முடிவடைகிறது. நீ இன்று கொண்டிருக்கும் பசிமருந்துக்கு பணம் இல்லாமல் தவிக்கின்ற நிலை நாளையிலிருந்து தீர்ந்து போகும். உன் வீட்டிலுள்ள குழந்தைகள், பெற்றோர், துணை, all of them will be blessed through you. நீ வாழ்க்கையில் பிறரிடம் பணம் கேட்கும் நிலைக்கு வந்திருந்தாலும் இனி நீ கொடுக்கும் நிலைக்கு வரப்போகிறாய். நீ பார்த்த ஒவ்வொரு ஏமாற்றத்திற்கும் நான் உனக்காக ஒரு திருப்தி அனுபவத்தை கொடுக்கிறேன். உனக்காக திறக்கப்பட வேண்டிய வேலை வாய்ப்புகள், ஊதியம் அதிகரிக்கும் சந்தர்ப்பங்கள், தடைப்பட்ட நிலுவைத் தொகைகள், all are about to be released. நீ எண்ணி பாதியிலேயே நிறுத்திவிட்ட வேலைகளும் முடிக்க முடியாமல் நின்ற திட்டங்களும் இப்போது முழுமையடையும். நீ பணத்தை செலவழிக்க பயப்படுகிறாய் என்று எனக்குத் தெரியும். நீ அடங்காமல் கணக்கிட்டு செலவழிக்கிறாய். அதற்கெல்லாம் இப்போது ஃபுல் ஸ்டாப். இனி கிருபையின் வழியில் நீ விற்பனை செய்யும் அனைத்தும் வெற்றி பெறும். நீ செய்வது வாடிக்கையாளர்களுக்கு பிடிக்கிறது. பணம் உன்னை கடந்து செல்லாது, உன்கரத்தில் நிலைத்திருக்கும். என் மகனே, மகளே, பணம் என்பது தேவையின் ஒரு பகுதி. ஆனால் அதை நான் ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். உன் வாழ்நாளில் நீ இந்த திருப்பத்தை மறக்க முடியாமல் நினைவு கூர்வாய். இன்றே உன் நெஞ்சை திறந்து அந்த பணத்தட்டுப்பாடு முடிவடைகிறது என்று நம்பு. உன் வங்கிக் கணக்குகள் செம்மையாகும். உன் வசதி நிலை மீளும். நீ பணமின்றி வாழ்க்கை நடத்த வேண்டிய நிலை இனி வராது. மகனே, மகளே, நீ இன்று சந்திக்கும் நிதிச்சுமைகள் உன் வாழ்க்கையை சோர்வடையச் செய்திருக்கலாம். ஒவ்வொரு நாளும் செலவுகளுக்காக யோசிக்கின்றாய். பிள்ளைகளின் கல்விக்காக, வீட்டுக்கடனுக்காக, வாடகைக்கு, மருத்துவ செலவுக்காக, மின் கட்டணத்துக்காக ஒவ்வொரு தேவையும் உன் மனதை குழப்புகிறது. எங்கேனும் இருந்து ஒரு உதவி வரும் போல இருக்கிறதே என்று எண்ணி எதிர்பார்ப்பில் இருக்கிறாய். ஆனால் யாரும் உதவ மறுக்கிறார்கள். சிலர் உதவியமை போல் பேசினாலும் கடைசியில் உன்னை மறந்து விடுகிறார்கள். ஆனால் என் மகனே, என் மகளே, இன்று நான் உன்னிடம் பேசுகிறேன். நீ சந்திக்கும் பண தட்டுப்பாடு முடிவடைகிறது. நீ நம்பிக்கை வைத்த தேவன் நீதிமானாக இருக்கிறேன். உன் கண்ணீரை நான் கவனிக்கிறேன்.
உன் மனதின் அழுகுரலை நான் கேட்கிறேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் வெடிக்காத அழுத்தத்துடன் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். நீ வேலைக்குச் சென்ற போதும் வருமானம் வந்தபோதும் அது போதாததாக இருக்கிறதே. காரணம் உன் வருமானத்தை விழுங்கும் அடங்காத தேவைகள். ஆனால் இன்று உன் வாழ்க்கையில் நான் ஒரு புதிய வாசலை திறக்க வருகிறேன். பண வசதிக்கான வாசல். கடனிலிருந்து விடுதலையிற்கான வாசல். நீ யோசிக்கிறாய், இது எப்படி முடியும்? என்னிடம் வசதி இல்லை. பழைய கடனே இன்னும் தீரவில்லை. ஆனால் மகனே, உன் வசதியை பார்க்காமல் நான் கிருபையை பொழிவேன். உன் முயற்சியை கவனிக்காமல் என் கரங்களை நீட்டுவேன். ஏனெனில் நீ என் மகனாக இருக்கிறாய், என் மகளாக இருக்கிறாய். உனது பசியை கவனிக்கும் பிதாவாக நான் இருக்கிறேன். நான் உனக்காக வழி ஏற்படுத்துகிறேன். இது ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கலாம். ஒரு புதிய வாடிக்கையாளர் வாயிலாக இருக்கலாம். நீ எதிர்பாராத இடத்தில் இருந்து உதவி வரும். மனிதர் மூலமாக அல்ல, என் கரம் மூலமாக. நீ செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் தவிக்கும் அந்த கணத்தில், நீ கடன் வசதியை நாடும்போதும், நீ யாரிடமும் சொல்லாமல் சுமைப்பட்டுக் கொண்டிருக்கும் அந்த வேளையிலும் நான் உன்னோடு இருந்தேன். நான் இன்று உனக்காக போராடுகிறேன். உன் தேவையை என் தேசத்தின் கீழ் நிறைவேற்றுவேன் எனும் என் வாக்குத்தத்தம் உண்மை. நீ இப்போது காணும் தட்டுப்பாடு நிரந்தரமல்ல. நீ இன்று தோற்றது போல் தெரிந்தாலும் நாளை உன்னால் மற்றவர்களுக்கு உதவ முடியும். நீ இப்போது கடனாளியாக இருந்தாலும் வருங்காலத்தில் கொடையாளியாக நான் உன்னை ஆக்குவேன். என் திட்டத்தில் தாமதம் இருக்கலாம், ஆனால் தோல்வி இல்லை. நீ எண்ணும் நேரத்தில் வராத உதவி என் நேரத்தில் முழுமையான ஆசீர்வாதமாக மாறும். நீ எதிர்பாராத ஆவியில் ஒரு நிதி திருப்பம் உன் வாழ்க்கையில் நிகழும். மகனே, சில நேரங்களில் நீ யோசிக்கிறாய், ஏன் என் சொந்த முயற்சிகள் தோல்வியடைகின்றன? ஏன் நிதியாளரிடமும் நண்பர்களிடமும் நான் எதிர்பார்த்த உதவி வரவில்லை? அதற்கான பதில் இதுதான். நான் உனக்காக நம்மதமான சாட்சி ஒன்றை தயாரிக்கிறேன். அதை யாரும் அபகரிக்க முடியாது. என் சொந்த கரத்தால் தருகிற நிதி ஆசீர்வாதம் நீண்ட காலம் நிலைக்கும். மகளே, நீ குடும்பத்திற்காக சுமை சுமந்து வேலை செய்கிறாய். நீ உன் கணவர், பிள்ளைகளுக்காக வழிநடத்துகிறாய். உன் கையால் வாங்கிய கடன் உன்னை சோர வைத்திருக்கலாம். இன்று வரை மனத்தில் கலக்கம், இரவுகள் தூக்கமில்லாமல் சென்றிருக்கலாம். ஆனால் இப்போது கேள். நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன்னை தூக்குகிறேன். உன்னை புதிய நிதி வசதிக்குள் நடத்துகிறேன். நீ என்மேல் நம்பிக்கை வைத்து காத்திருந்தாய். இனி உன் நம்பிக்கைக்கான பதிலாக ஆசீர்வாதங்களை பொழிவேன்.
நீ பணம் தேடாமல் வாழ்ந்த நாடுகள் போதுமானது. இனி பணம் உன்னை தேடி வரும் நாட்கள் உன்னை காண வரும். மனிதர் மறந்தாலும் நான் மறவமாட்டேன். நீ செய்த சிறிய நன்கொடைகள் மறந்து போன தருணங்களில் என் மனதில் பதிந்திருக்கின்றன. நீ உன் இல்லத்திற்கே தேவையிருந்த போதும் மற்றவர்க்காக பங்கிட்டது நான் நினைவில் வைத்திருக்கிறேன். இப்போது நான் உனக்காக திறந்த வானத்திலிருந்து ஆசி தருவேன். பண தட்டுப்பாடு முடிவடைகிறது. உன் வாழ்வில் ஒரு புதிய நிதி ஒளிக்கதிர் ஒளிரப்போகிறது. நீ அழைத்திருக்கிறாய். இனி நான் பதிலளிக்கிறேன்.